குபேரனை எப்படி வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும்? பணக்கார கடவுள் என சொல்லப்படும் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் வழங்குபவர் என்பதால் செல்வம் பெருக வேண்டும் என்றால் குபேரரை வழிபடுவது சிறப்பானதாகும். கையில் பண மூட்டையுடனும் நகைகளுடனும் இருக்கும் குபேரரை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் குபேரரை எவ்வாறு வழிபட்டால் வற்றாமல் வீட்டில் செல்வம் இருக்கும்? மகாலட்சுமியின் அருளால் வீட்டில் பண கஷ்டம் என்பது இருக்காது. செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமி தேவியை சொல்கிறோம். செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியை வணங்குவதால் அவருடைய பரிபூரண அருளை பெற்ற குபேரனையும் வழிபடுவதால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அனைத்து வகையான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமை ஆகும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உரிய நாள் ஆகும். வியாழக்கிழமை குபேரனை வழிபடுவதற்குரிய நாளாகும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளதால் குபேர பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும். அவுள் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். குபேரனுக்கும் மிகவும் பிடித்தமான உணவு அவுளாகும். அதனால் குபேரனுக்கு அவுள் படைத்து வழிபட்டால் அவரது அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். குபேரருக்கு உகந்த வடக்கு திசை நோக்கி விளக்கை ஏற்ற வேண்டும். குபேர விளக்கில் 5 கற்கண்டு சேர்த்து விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்க வேண்டும். கற்கண்டு சேர்ப்பது பணவரவை அதிகரிக்க செய்யும். வடக்கு பார்த்து நிலைவாசலில் ஒரு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். குபேரனை வீட்டின் வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும். குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்துக் கொண்டு விளக்கு ஏற்றுவது சிறப்பானதாகும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள் வீட்டு நிலை வாசற்படியில் இவ்வாறு வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் வீட்டில் எப்போதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும்.